Hello friends, welcome to Kanchi Samayal. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்களோட சிங்கப்பூர் சீரீஸ் தான் நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. நாங்கள் வந்து வெக்கேஷனுக்காக சிங்கப்பூர் வந்துருக்கோங்க. சிங்கப்பூரில் எங்களோட டே டூ இன்றைக்கி மார்னிங் எழுந்து பிரேக்ஃபாஸ்டெல்லாம் சாப்பிட்டு வெளில வந்து கேபுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா அப்பப்போ வந்து மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. திருப்பி கொஞ்ச நேரத்துலேயே வந்து வெதர் வந்து நார்மல் ஆகிடுது. அதனால் வந்து சிங்கப்பூர் போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து கொடை எடுத்துகிட்டு போங்க. மஸ்ட்டு கொடைன்னு நினைப்பேன். ஏன்னா வந்து எப்போ மழை பெய்யுது, எப்போ நார்மலாக இருக்குது வெதர் அப்படிங்கிறது வந்து நம்மளால் ஜட்ஜ் பண்ணவே முடியாது. மார்னிங் நல்லா இருந்துச்சு. வெளில வந்து வெயிட் பண்ணுற கேப்பில் பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா மழை விட்டுருச்சு. இது மாதிரி தான் வந்து அங்கே இருக்குது வெதரே. அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து கேபில் ஏறி உக்காஞ்சாச்சுங்க. நாங்கள் வந்து ஜிக் அப்படிங்கிற ஒரு ஆப் மூலமாக தான் வந்து கேப் வந்து புக் பண்ணியிருந்தோம். ஓகே தான் நினைக்கிறேன். கேப் எல்லாமே கொஞ்சம் வந்து காஸ்ட்லியாக இருக்குது. நம்ம ட்ரெயின்லலாம் போகிறத விட கேப் வந்து கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருக்குது. பட் பசங்களுக்கு வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருக்கும் அப்படிங்கிறதுனால நாங்கள் வந்து மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா கேப் தான் வந்து ப்ரிஃபர் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ நாங்கள் எங்கே போக போகிறோம் அப்படின்னா யூனிவர்சல் ஸ்டுடியோ தான் நாங்கள் வந்து போக போகிறோம். யூனிவர்சல் ஸ்டுடியோ வந்து இன்றைக்கி ஒரு நாள் ஃபுல்லாக அங்கே வந்து ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் முடிவு பண்ணியிருந்தோம். ஏன்னா நாங்கள் வந்து யூஎஸில் இருக்கோம். நாங்கள் டிஸ்னி வந்து போனதே இல்லை இது வரைக்கும். டிஸ்னியுமே நாங்கள் வந்து பிளான் பண்ணோம்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் நாங்கள் இது வரைக்கும் போனதில்லை. பட் சிங்கப்பூர் வந்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக யூனிவர்சல் ஸ்டுடியோ வந்து பார்க்கணும் அப்படிங்கிறது எங்களோட விஷ் லிஸ்ட்டில் இருந்தது. அதனால தான் இன்றைக்கி வந்து பசங்களை கூப்பிட்டு வந்தோம். வர வழியிலே பார்த்தீங்கன்னா நீலா குட்டி தூங்கிட்டா. இது மாதிரி ஸ்டாலர் வந்து குழந்தைங்க இருக்குது அப்படின்னா எடுத்துகிட்டு போங்க, ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். போ அதுவும் நீங்கள் யூனிவர்சல் ஸ்டுடியோ வந்து பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக எல்லாருக்குமே கேப் எடுத்துகிட்டு போங்க, கொடை எடுத்துகிட்டு போங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா பசங்க இருக்காங்கன்னா மோஸ்ட்லி ஸ்நாக்ஸ்லாம் கூட கொஞ்சம் வாங்கி ஃபில் பண்ணி எடுத்துகிட்டு போங்க. ஏன்னா அங்கே எல்லாமே பார்த்திங்கன்னா அவ்வளோ காஸ்ட்லியாக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ நாங்கள் யூனிவர்சல் ஸ்டுடியோ முன்னாடி அந்த குளோப் முன்னாடி ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு நாங்கள் வந்து ஆன்லைனில் டிக்கெட் புக் பண்ணியிருந்தோங்க. அதனால் அந்த வந்து காமிச்சிட்டு அப்படியே உள்ளே போயிட்டோம். இதுலேயே வந்து டிக்கெட்லேயே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு டைப் இருக்குது. இது வந்து ஒன்று வந்து நார்மல் டைப்பு, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்பிரஸ் க்யூன்னு சொல்லுவாங்க. ஆன்லைனில் பார்த்திங்கன்னா நார்மல் இது தான் கிடைக்கிது. பட் நம்ம வந்து எக்ஸ்பிரஸ் க்யூவில் வந்து ரொம்ப ரேராக தான் வந்து ஆன்லைன்லேயே இருக்கும் அப்படின்னு சொல்லி ஹரி சொல்லிட்டு இருந்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த எக்ஸ்பிரஸ் க்யூ அப்படிங்கிறது என்னென்னா எந்த ஒரு ரைட்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து லைனில் நிற்கவே வேணாம், ஸ்ட்ரைட்டாக வந்து போயிடலாம். ஆனால் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா அதுவுமே அந்த எக்ஸ்பிரஸ் க்யூவுமே பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப கூட்டமாக இருக்குங்க. நாங்கள் போனது பார்த்திங்கன்னா தேர்ஸ்டே போயிருந்தோம். ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டே மூணு நாளுமே பயங்கர கூட்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதனால தேர்ஸ்டே போயிருந்தோம். ஆனால் வீக்கெ அன்றைக்கே வந்து அவ்வளோ கூட்டமாக இருந்தது. என்ன வீக்கெண்ட்லாம் வந்து நான் நினச்சி கூட பார்க்க முடியல, அவ்வளோ கூட்டமாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எக்ஸ்பிரஸ் க்யூலேயே அவ்வளோ பேர் இருந்தாங்க. எல்லா ரைடுமே பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி நம்ம க்யூவில் நின்று போகிற மாதிரி தான் இருக்கும். அந்த ஸ்ட்ரீட்டே பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. எல்லா இடத்துலையும் நின்று நான் வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டே இருந்தேன். அப்புறம் பார்த்திங்கன்னா அங்கே ஒரு அலோ கிட்டி ஷாப் இருந்தது. இந்த தியா குட்டிக்கு வந்து அலோ கிட்டி ரொம்ப பிடிக்கும். அங்கே போய் பார்த்துட்டு எனக்கு வாங்கி கொடுத்தே ஆகணும்னு சொல்லி ஒரே அடம் பண்ணிகிட்டு இருந்தா. அங்கே போய் பார்த்து செக் பண்ணிவிட்டு நாங்கள் போகும்போது உனக்கு வாங்கி தரோம்னு சொல்லி கூப்பிட்டு வந்துட்டோம். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ரைட்லேயும் வந்து நின்றுட்டு நம்ம வந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இதுக்கப்புறம் ரொம்ப கூட்டமாயிடும் போல், அதனால சரின்னு சொல்லிட்டு எல்லா ரைட்லேயும் வந்து க்யூவில் நிற்க ஆரம்பிச்சிட்டோம் நாங்கள். இதே மாதிரி அவுட்டோரில் இருக்கிறதுனால தான் வந்து பசங்களால் வந்து தாங்கவே முடியல, வெயில் தாங்கவே முடியல. இது இன்டோராக இருந்துச்சுன்னா கொஞ்சம் பசங்க வந்து ஃபீல் பண்ண மாட்டாங்க. அவுட்டோரில் இது மாதிரி வெயிலில் வெளியில் வந்து லைனில் நிற்க வைக்கிறாங்க. அதனால தான் வந்து ரொம்ப பசங்க வந்து டயர்டாயிடுறாங்க. இந்த ரைடு பார்த்திங்கன்னா எனக்கு பர்சனலி ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த ரைட்லேயுமே பார்த்திங்கன்னா நிறைய ரைடு வந்து பசங்களை அலோவ் பண்ண மாட்டுறாங்க.
In the midnight glow where the stars align, we lose ourselves in the rhythm divine. Underneath the sky painted with dreams, we're chasing the echoes of silent screams. Caught in the spell of the cosmic night, where fantasies bloom in the pale moonlight. We'll let go of all that we know and dance in the stardust gentle flow. Dancing in the stardust, we're weightless and free in a world of wonders. Just you and me, lost in the moment. Our spirits ignite as we twirl in the magic of the cosmic light. Among constellations, we'll find our way. Through the celestial symphony, we'll sway.
அந்த ரைடு முடிச்சு வெளில வந்த உடனே பார்த்திங்கன்னா வந்து இந்த மாதிரி டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. இது மாதிரி இன்ட்ராக்ஷனுக்காக அப்பப்போ இந்த மாதிரி டான்ஸ் ஆடுறது, இது மாதிரி ஃபன் ஆக்டிவிட்டீஸ்லாம் நிறைய வந்து பண்ணிகிட்டே இருப்பாங்க. பார்க்குறதுக்குமே ரொம்ப நல்லா இருந்துச்சு.
Okay, guys, you just saw that awesome show. Now you gotta complete the flow.
இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் அந்த டான்ஸையும் பார்த்துட்டு கிளம்பிட்டோம். நான் இப்போ எப்படி இருக்கேன்னு சொல்லி பார்த்துக்கோங்க. நான் இந்த இந்த இன்னைக்கு யூனிவர்சல் ஸ்டுடியோ முடிச்சு நான் எப்படி இருப்பேன்னு மட்டும் நான் காமிக்கிறேன். நான் வந்து கேப்பே யூஸ் பண்ணல. பட் ஹரி பசங்க எல்லாருமே கேப் யூஸ் பண்ணியிருந்தாங்க. நான் ஹேர் ஸ்டைல் கலைஞ்சிரும்னு நினச்சி கேப் யூஸ் பண்ணாமல் போயிட்டேன். அது ரொம்ப பெரிய தப்பாக போச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து இது மாதிரி நிறைய ரைடு இருக்குங்க. அது எல்லாத்துலேயுமே வந்து பசங்களை வந்து அலோவ் பண்ணுறதில்ல. ஒரு சில ரைடில் தான் வந்து பசங்களை அலோவ் பண்ணுறாங்க. நீங்கள் ரொம்ப குட்டி குட்டி பசங்க வச்சுருக்கீங்கன்னா கண்டிப்பாக வந்து யூனிவர்சல் ஸ்டுடியோ நான் வந்து உங்களுக்கு ப்ரிஃபர் பண்ணவே மாட்டேன். ஏன்னா ஓரளவுக்கு தியா அளவுக்கு இருக்கிற பசங்களையே வந்து நிறைய ரைடில் அலோவ் பண்ணுறதில்ல. நிறைய ரைட் பார்த்தீங்கன்னா அரியும் தியாவும் மட்டும்தான் வந்து போயிட்டே வந்தாங்க. நான் வந்து செம ஜாலியாக, எனக்கு ரைடு பிடிக்காது, இருந்தாலும் நான் வந்து என்ன பண்ணிட்டு இருந்தேன்னா நிலா வந்து டேக் கேர் பண்ணிட்டு இருந்தேன். அங்கே போயிட்டு ஜாலியாக வந்து அங்கே வெளில இருக்கிற அட்மாஸ்பியர் பார்க்குறது இது எல்லாமே கூட ரொம்ப அழகாக இருக்கும் அங்கே. அதுக்காக வந்து யூனிவர்சல் ஸ்டுடியோ கண்டிப்பாக போகலாம்.
அதே மாதிரி யூனிவர்சல் ஸ்டுடியோ போனோம் அப்படின்னா ஒரு நாள் வந்து கண்டிப்பாக பிளான் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஒரு நாள் ஸ்பெண்ட் பண்ணால் தான் வந்து அங்கே இருக்க எல்லாமே எல்லா ரைடும் போக முடியும். அந்த மாதிரி க்யூவும் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும் அப்படிங்கிறதுனால ஒரு நாள் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நல்லா வந்து நீங்கள் என்ஜாய் பண்ணி பார்க்க முடியும் என்ன கேட்டிங்கன்னா. அப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் லஞ்சே வந்து சாப்பிடலங்க. மார்னிங் சாப்பிட்டு வந்தது தான். லஞ்ச் வந்து ஏதாவது ஸ்நாக்ஸ் மாதிரி இங்கே ஏதாவது சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் லஞ்சே வந்து சாப்பிடல. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சைடில் நிறைய வந்து பெருசாக இருக்கா, ஒரு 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 ரைடும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு டைமிங்கில் இருக்குது. அதனால் எந்த ரைடு வந்து நம்மளுக்கு ப்ரிஃபரன்ஸுன்னு சொல்லி பார்த்துட்டே இருந்தோம். இதெல்லாம் நாங்கள் போகல, எனக்கு பயங்கர பயமாக இருந்துச்சு பார்க்குறதுக்கே இந்த ரைடு எல்லாமே. அப்புறம் இந்த ஸ்ட்ரீட் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அங்கே போயிட்டு நிறைய வீடியோலாம் நான் வந்து எடுத்துகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே இது மாதிரி யாராச்சும் இருப்பாங்களா, அவங்க கூட நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிறதுக்கு அதுக்கு ஒரு பெரிய க்யூ நிற்குது. இந்த மம்மி ரைடு வந்து பார்த்திங்கன்னா நிலாவும் சாரி தியாவும் அவங்க அப்பாவும் ஹரியும் வந்து போயிட்டு வந்தாங்க. இது ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னு சொன்னாங்க ஹரி. ஏன்னா வந்து பயங்கரமாக பயந்துட்டா தியா. இதுக்கப்புறம் எந்த ரைடு கூப்பிட்டாலும் வரல, அவ்வளோ பயந்துட்டா அவ. இந்த ரைடு போயிட்டு செம்மையாக என்ஜாய் பண்ணேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா அவங்க மம்மி ரைடு போகிற டைமில் வந்து இங்கே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன் வெளியில். ஏன்னா என்ன தி நிலா வந்து அலோவ் பண்ணல குழந்த அப்படிங்கிறதுனால. அதனால நான் வந்து வெளில தான் வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அவங்க தான் வந்து க்யூலெல்லாம் நின்று போயிட்டு வந்தாங்க, ஹரியும் தியாவும் தான். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாலர் இருக்கிறதுனால கொஞ்சம் வந்து நிலாவும் தியாவும் வந்து அப்பப்போ டயர்ட் ஆகும் போதெல்லாம் அந்த ஸ்டாலரில் ஏறி உட்காந்து அப்படியே கொஞ்சம் வந்து இது பண்ணிட்டு இருந்தாங்க. ஹரியெல்லாம் பாருங்கள் கேப் போட்டாங்க. நான் மட்டும்தான் வந்து கேப்பே போடாமல் அன்றைக்கி வந்து சுற்றிட்டு இருந்தேன். பசங்க எல்லாருமே கூட இப்போ கேப் போட்டு ஜாலியாக தான் இருந்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து வாட்டர் ரைடு ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தான் வந்து தேடிட்டு இருக்கோம். இங்கே தான் வந்து அந்த வாட்டர் ரைடு இருக்குது. என்னை வந்து வெயிட் பண்ண சொல்லிட்டு நாங்கள் ரெண்டு பேரும் போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் வந்து கிளம்பிட்டாங்க அந்த ரைடுக்கு. இவங்க ரெண்டு பேரும் வந்து அந்த ரைடுக்கு போனதுனால நானும் நிலாவும் பார்த்திங்கன்னா வந்து ரிலாக்ஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். எனக்கு பயங்கர டயர்ட் ஆயிடுச்சுங்க. நடந்து நடந்தே நான் வந்து ரொம்ப டயர்ட் ஆகிட்டேன். என்னை மாதிரி நிறைய மம்மிஸ் பார்த்திங்கன்னா வந்து இது மாதிரி ஸ்டாலரில் வந்து பசங்களை போட்டுட்டு, ஸ்டாலர் இருக்கிறதுனால பாருங்கள் பசங்க எவ்வளோ கம்ஃபர்டபுளாக தூங்கிட்டும் வராங்க. இந்த மாதிரி ஸ்டாலரும் இருக்குது. நாங்கள் வந்து ட்ராவல் பண்ணுறோம் அப்படிங்கிறதுனால இந்த இந்த ஸ்டாலர் வந்து நாங்கள் எடுத்துகிட்டு வந்தோம். இது வந்து ஈஸியாக வந்து ஃபோல்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி இருக்கிறதுனால பார்த்திங்கன்னா எல்லா மம்மிஸும் வந்து வெளில தான் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. யாராவது ஒருத்தவங்க தான் பேரண்ட்ஸ் வந்து பசங்க கூட போயிட்டு ரைடெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க.
What is that in the phone?
சுத்தி பாக்க
What is that?
நல்லா இருந்துச்சா ரைடு? நல்லா இருந்துச்சா?
Yeah, what was what's that?
Second ride நல்லா இருந்ததா?
Now we're all wet.
சுத்திட்டே வந்தது மெதுவா, என்னென்னவோ டாக்ல எல்லாம் கொண்டு போச்சா.
ஆ.
அப்புறம் கொஞ்சம் ஸ்லோப்பா டவுன் டவுனா கொஞ்சம் கொஞ்சமா கொண்டு போச்சு. லாஸ்ட்ல எடுத்துட்டு வந்து
வர்றதுக்கு
விட்டுச்சாம். நிலா நம்ம
நாங்க தான் வேற பின்னாடி உட்காந்துருந்தோம். நாங்க தான் டவுன் பண்ணி போனோம். நானும் தியாவும்
அப்புறம் தியா நம்ம
பயந்த மாதிரியே பேச வச்சு.
அப்படியா பட்டு நல்லா இருந்துச்சா?
என்ஜாய் பண்ணாங்கல்லடா.
I know that. சரி, கொஞ்சம் ஸ்மால் ஸ்மால் ரைட்லாம் இருக்கு, அதெல்லாம் போயிட்டு போடலாமா?
போறியா?
ஆ.
கேட்டுட்டியா?
அப்புறம் பார்த்தீங்கன்னா, ஓரளவுக்கு பெரிய ரைடு எல்லாமே நாங்க வந்து கவர் பண்ணிட்டோம். இதுக்கப்புறம் குட்டி குட்டி ரைடு நிறைய இருக்குது, அதெல்லாம் வந்து பார்க்கலான்னு சொல்லி வெளில வந்தோம். அப்போ பார்த்தீங்கன்னா வந்து இந்த டைனோசர் பொம்மை வச்சு வந்து இது பண்ணிட்டு இருந்தாங்க. பசங்களுக்குலாம் வந்து இன்ட்ராக்ஷன் மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்க. அதுதான் வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து இந்த டிஸ்னி உள்ளெல்லாம் வந்து நிறைய ரைடு இருக்குது. குட்டி குட்டி ரைடு தான் அது எல்லாமே. அது எல்லாமே நம்ம ஃபேமிலியாகவும் போகலாம். அதனால சரி அதை போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டோம். எல்லாத்துக்குமே ஒரு டைமிங் தானே, அதனால் வந்து கடகடன்னு கிளம்பணும்னு சொல்லிட்டு இதையும் பார்த்துட்டு ஜாலியாக வந்து வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே வந்து கிளம்பிட்டோம். எனக்கு வந்து இந்த டிஸ்னி தீம் தான் வந்து ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க இருக்கிறதுலையே. மற்ற எல்லாத்தையும் விட இது வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சுன்னு சொல்லலாம். தியாக்கு நீலாக்கு பிடிச்சிருக்கான்னு எனக்கு தெரியல, எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. தியா கிட்ட கேட்டப்ப எனக்கும் பிடிச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லிட்டு இருந்தா. தியா வந்து ஓரளவுக்கு நிறைய ரைட்லாம் வந்து போனா, அதனால வந்து எனக்கு சாட்டிஸ்ஃபைடாக தான் இருந்துச்சு. இங்கே வந்ததுக்கு ஒர்த்து அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. எனக்கு இந்த டிஸ்னி பார்த்தது வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்புறம் பார்த்தீங்கன்னா, வெயில் தாங்கவே முடியலங்க. அப்பப்போ கூல் ட்ரிங்க்ஸ் தான் வாங்கி குடிச்சிட்டு இருந்தோம். இது வந்து பார்த்தீங்கன்னா, தேங்காய் அந்த வழுக்க இருக்கும்ல, தேங்காய் தண்ணியோட சேர்த்து அது வந்து இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. சில்லுன்னு வந்து ஐஸில் வச்சு கொடுத்துருந்தாங்களா, அதனால வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா, அன்றைக்கி ஃபுல்லாக சண்டை போட்டுக்கிட்டே இருந்தாங்க மாற்றி மாற்றி. இவங்க வந்து சண்டை இது பண்ணுறதே வந்து ரொம்ப வந்து பெரிய விஷயமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, நாங்கள் நல்லா வந்து என்ஜாய் பண்ணிட்டு மார்னிங் வந்தோங்க. அதுக்கப்புறம் ஈவினிங் ஒரு ஃபோர் ஓ கிளாக் மேலே தான் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வீட்டுக்கே போனோம். சாரி ஹோட்டலுக்கே போனோம். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நல்லா வந்து என்ஜாய் பண்ணிட்டு தியா குட்டி வந்து டிஸ்னிக்கு அங்கே சாரி அங்கே போனது வந்து அலோ கிட்டி கேட்டுகிட்டே இருந்தாளா, சரி சிங்கப்பூர் வந்ததுக்காக ஒரு ஞாபகமாக வந்து அலோ கிட்டி வாங்கி கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஹரியும் வந்து டிசைட் பண்ணி வாங்கி கொடுத்துட்டோம். அவளுமே வந்து ரொம்ப ஹாப்பி ஆகிட்டா. அந்த அலோ கிட்டி வந்து பார்த்திங்கன்னா அவள் எங்கேயுமே வைக்கலங்க. இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து அவள் கையிலேயே தான் வச்சு சுற்றிட்டு இருந்தா. குழந்தை இவ்வளோ ஒரு டாய்ஸ் வச்சு விளையாடி நான் வந்து பார்த்ததே கிடையாது தியாவை. எது வாங்கி கொடுத்தாலும் ஒரு வாரம் தான், அதுக்கப்புறம் எடுத்து போட்டுருவா. இது ரொம்ப பிடிச்சி போச்சு அவளுக்கு. அது கூடவே தான் இப்போவும் சுற்றிட்டு இருக்கா. அவ்வளோதாங்க இந்த vlog வந்து நான் இதோட முடிச்சுக்கிறேன். உங்களை நான் நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் மீட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், காஞ்சி சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.